ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வெஜிடபிள் நூடுல்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் கொஞ்சோண்டு கோஸ் எடுத்திருக்கேன், குடமிளகா மூணு கலரில் எடுத்திருக்கேன், அப்புறம் மஷ்ரூம் எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு பூண்டு எடுத்திருக்கேன், அப்புறம் பச்சை மிளகா ஒரு ஆறு எடுத்திருக்கேன், அப்புறம் கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சோண்டு பீன்ஸ் எடுத்திருக்கேன். நூடுல்ஸ் வந்து ஒரு இரநூறு கிராம் பேக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் நூடுல்ஸை வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்ம ஃப்ரைட் ரைஸ் பேனில் தண்ணி வச்சுருக்கோம் நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு. தண்ணி கொஞ்சம் கொதி வரப்போகுது. இப்போ நான் வந்து உப்பையும் எண்ணெயையும் ஆட் பண்ணிக்கிறேன், நூடுல்ஸ் ஒட்டிக்கிட்டு வராமல் இருக்க. இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு ஆயிலையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. நான் இப்போ வந்து நூடுல்ஸை இதில் போட்டுக்கிறேன். நூடுல்ஸை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நூடுல்ஸ் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா வெந்த அப்புறமா அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், கேரட்டை நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். பீன்ஸையும் அதேமாதிரி நீட் நீட் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கோஸையும் நல்லா நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். மூணு குடமிளகாவையும் நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயமும் நல்லா நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவை அப்படியே நடுவில் சென்டராக கிழிச்சி வச்சுருக்கேன். மஷ்ரூமும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பூண்டு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நூடுல்ஸ் வந்து நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து இதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நம்ம ஃப்ரை ரைஸ் பேனில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ ஒவ்வொரு காயுமே ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பெப்பர் போட்டு நல்லா வதக்கி எடுத்துப்போம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கேரட்டும் பீன்ஸும் போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பெப்பர் போட்டு இப்போ வதக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கேரட் பீன்ஸை வதக்கி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது கொஞ்சம் எண்ணெய் போட்டு இப்போ கோஸு போட்டுக்க போகிறேன் நான். இப்போ பாருங்கள், கோஸ் போட்டு கோஸையும் உப்பு பெப்பர் தூள் போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், கொஞ்சம் உப்பு பெப்பர் போட்டிருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கோஸையும் நம்ம வதக்கி அது காயோட காயாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து நான் கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ குடமிளகாவை போட்டு வதக்கி எடுத்துக்கிறேன்.
பாருங்கள், இதுலேயும் உப்பு பெப்பர் போட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள், குடமிளகாவை வதக்கி போட்டாச்சு. இப்போ அடுத்தது மஷ்ரூமை போட்டிருக்கேன். மஷ்ரூமும் பெப்பரும் உப்பும் போட்டு வதக்கி அதையும் எடுத்துப்போம். இது கூடயும் உப்பு பெப்பர் போட்டு இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மஷ்ரூமையும் வதக்கி போட்டாச்சு. இப்போ எல்லா காயும் வதக்கியாச்சு. இப்போ நம்ம அடுத்து பூண்டையும் வெங்காயம் பச்சை மிளகா வதக்கிட்டு இந்த எல்லா காயையும் கூட சேர்த்து போட்டு வதக்க போகிறோம். பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பூண்டை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். பூண்டு நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயத்து கூட உப்பு மிளகு ப்ளஸ்ஸு பச்சை மிளகா போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வதக்கி வச்ச எல்லா காயுமே இதில் ஆட் பண்ணி இப்போ நல்லா கலந்து இது மொத்தமாக வதக்கிக்கிறேன். பாருங்கள், மொத்த காய்கறியும் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம நூடுல்ஸ் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நூடுல்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து நூடுல்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். நூடுல்ஸ் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், நூடுல்ஸ் போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வெஜிடபிள் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சி. இதேமாரி நீங்களும் வெஜிடபிள் நூடுல்ஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.